அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0779140072.
இதே மேடையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் இந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தோழர் அனுரகுமாராவை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று இந்த மேடையிலே நான் உரையாற்றிய பொழுது, அன்று இவைகளெல்லாம் நடக்குமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இன்று ஜனாதிபதியாகி அன்று அவர் மீது எவ்வாறான குற்றச்சாட்டுக்களை எல்லாம் முன்வைத்தார்களோ அத்தனை குற்றச்சாட்டுக்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இன்று மக்களுக்காக மக்களுடைய சேவகனாக வீர நடை போட்டுக் கொண்டிருக்கும் ஒரு ஜனாதிபதியின் ஆட்சியின் கீழ், ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தின் கீழ் இன்று பாராளுமன்றத்துக்கு நாங்கள் போட்டியிடுகின்றோம். பாராளுமன்ற தேர்தலில் அபேட்சகர்களாக போட்டியிடுகின்றோம். இப்பொழுது எங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கின்றது, இந்த ஜனாதிபதி நேர்மையானவர். இதற்கு முன் ஜனாதிபதியாகிய அத்தனை பேரும் இந்த நாட்டின் அத்தனை சொத்துக்கள் அல்லது மக்களின் சொத்துக்களை சூறையாடி மக்களை படுகொலியிலே தள்ளிவிட்டுத்தான் இன்று அவர்கள் மீண்டும் வர முடியாமல் அங்கே ஒதுங்கி ஓடி ஒளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தைரியமாக எங்களுடைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளை மக்கள் முன் ஆடம்பரமாக நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இன்று முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்கள மக்கள் என்றில்லை, எல்லோருமே ஒன்று கூடிவிட்டார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தி என்பது முழு இனத்தையும் பிரதிபலிக்கக்கூடியது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள சகல கிராமங்களுக்கும் சென்றாலும் உங்கள் அனைவரையும் சந்திக்க முடியாமைக்கு முதலாவதாக நான் இந்த இடத்திலே மன்னிப்பு கோரி மீண்டும் இடத்துக்கு வருகின்றேன். எனவே இப்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. இந்த ஜனாதிபதியின் கரத்தை மீண்டும் பலப்படுத்துவதற்காக இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் உங்கள் முன் வருகின்றார்கள். நீங்கள் இந்த தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகளை, நாங்கள் இஸ்லாமியர்கள் என்றில்லை, பௌத்தர்கள் என்றில்லை, தமிழர்கள் என்றில்லை, எல்லோருமே ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இரண்டு பஸ்களை நான் சொன்னேன். சஜித்துடைய பஸ்ஸில் ஏற வேண்டாம் என்று சொன்னேன். அவர்கள் உங்களை வீழ்த்துவார்கள், படுகொலையை தள்ளுவார்கள் என்று. கொஞ்சம் பேர் ஏறிட்டோம். අර බස් එක කොටසක් නැග්ගා.